ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். அவர்கள் அதிகாலமே கிழக்கு வெளுக்கிற நேரத்தில் எழுந்திருந்தபோது சாமுவேல் சவுலை மேல் வீட்டின் மேல் அழைத்து, நான் உன்னை அனுப்பிவிடும்படிக்கு ஆயத்தப்படு என்றான். சவுல் ஆயத்தப்பட்ட போது அவனும் சாமுவேலும் இருவருமாக வெளியே புறப்பட்டார்கள். அவர்கள் பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்தபோது சாமுவேல் சவுலை பார்த்து, வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போகச் சொல் என்றான். அப்படியே அவன் நடந்து போனான். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படிக்கு நீ சற்றே தரித்து நில் என்றான். அன்பானவர்களே, இந்த இடத்துல கீசினுடைய குமாரனாகிய சவுல் தன்னுடைய தகப்பனுடைய கழுதைகள் காணாமல் போனதை தேடுவதற்காக தன்னுடைய வேலைக்காரனை அழைத்து கொண்டு போகிற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இதில் தன்னுடைய வேலைக்காரன் தானுமாக ரெண்டு நாட்களாக கழுதையை தேடுவார்கள். எங்கேயும் கிடைக்காது. ரொம்ப சின்சியராக தேடுவாங்க, எங்கேயும் கிடைக்காது. கடைசியில் வேலைக்காரன் சொ வேலைக்காரன் சொல்லுவார், இந்த பக்கத்தில் நம்ம ஒரு தேவ மனுஷர் இருக்கார், அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார். உடனே சரின்னு சொல்லி டிசைட் பண்ணி ரெண்டு பேரும் போவாங்க. போகும்போது சாமுவேலை சந்திப்பாங்க. சந்திக்கும் பொழுது சாமுவேலுக்கு ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருப்பார், இப்படி ஒருத்தன் வருவான், அவனை பிடிச்சி நீ ராஜாவா அபிஷேகம் பண்ணிருன்னு. அப்போ அதுக்குரிய காரியங்களை சாமுவேல் ஒழுங்கு பண்ணுவார். ஒழுங்கு பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு முப்பது விஐபியை வரவழைச்சி, ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அப்போ தான் எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேட்டிருப்பாங்க. ஆகனால ஒரு முப்பது பேரை பிடிச்சி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு விருந்து பண்ணி அதில் சாம் அதில் எல்லாருக்கும் முன்பாக தலைமையான இடத்துல சவுலை உட்கார வச்சு, இவர் தான்ப்பா இனிமேல் ராஜாங்கிற மாதிரி சொல்லி ஒரு விருந்து தான் அந்த இடத்துல. அதில் சாமுவே சவுலுக்கு ஒரு ஸ்பெஷல் முன்னன் துடையெல்லாம் கொடுக்கப்படும். இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். அப்போ வாசிச்சுட்டு அந்த விருந்து முடித்த உடனே நைட் அன்னைக்கு தங்குவாங்க. தங்கின பிறகு சாமுவேல் காலையில் ரெண்டு பேரும் எந்திரிச்சிடுறாங்க. சவுலும் சாமுவேலும் அதிகாலமே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்ச உடனே சொல்லுவார், சாமுவேல் சொல்லுவார் சவுலை பார்த்து, ரெடி ஆகுப்பா அப்படின்னு சொல்லுவார். நான் உன்னை அனுப்பிவிட போகிறேன், நீ ரெடி ஆகு அப்படின்னு சொல்லுவார். உடனே சரின்னு சொல்லி ரெடி ஆகும்போது எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. மூணு பேரும் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ சாமுவேல், சவுல், வேலைக்காரன் மூணு பேரும் ரெடி ஆகிட்டாங்க.
அப்போ சவுல் சொல்லுவார், சாமுவேல் சொல்லுவார், வேலைக்காரனை கொஞ்சம் முன்னால் நடந்து போக சொல்லு, அதாவது அவன் கொஞ்சம் முன்னால் போட்டும், நான் உன் கூட கொஞ்சம் தனியாக பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவன் முன்னால் போக சொல்லிட்டு, அதுக்கப்புறம்தான் இப்பொழுது நான் உனக்கு தரப்போகிற வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்காக தரித்து நில்னு சொல்லி பத்தாம் அதிகாரத்தில் சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து அவனை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, சில நேரங்களில் தேவன் நம்மோடு பேசுவதற்காக, தேவனுடைய ஆசீர்வாதத்தை, தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வதற்காக உலகத்தில் இருக்கிற சில உறவுகள்லேருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்க வேண்டியது இருக்குது. உலகத்தில் குடும்பத்தாரை நேசிக்கிறோம், நட்பு வட்டாரங்கள் நமக்கு இருக்கிறது, உலக சிநேகங்கள் பந்தங்கள் இருக்கிறது. ஆனால் தேவன் நம்மகிட்ட டீல் பண்ணும்போது, தேவன் நம்மகிட்ட கொஞ்சம் க்ளோஸாக வருவதற்கு இடம் கொடுக்கணும்னா சில உலக பிரகாரமான உறவுகளை, சரீர பிரகாரமான உறவுகளை கொஞ்சம் தள்ளி வச்சு அவங்கள கொஞ்சம் அப்புறப்படுத்தி நாம் தேவனோடு செலவிட வேண்டும். இந்த இடத்துல சவுலின் வேலைக்காரனை குறை சொல்லவே முடியாது. நல்ல ஒரு வேலைக்காரன் தான். ஏன்னா அவர் தான் ஊழியக்காரராகிய சாமுவேலிடத்தில் அவரை கைட் பண்ணது. ஆனாலும் நான் உன்னோடு கூட பேசும்படிக்கு நீ அவனை கொஞ்சம் முன்னால் நடந்து போக சொல்லு. அப்போ இந்த இந்த இடத்தில் நான் உன்னை அபிஷேகம் பண்ணுவதற்கு அவன் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அல்லது அவன் இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளா வராது அப்படிங்கிறது போல சாமு சவுல் சாமுவேல் சொல்லி கொஞ்சம் முன்னால் போய் சொல்லிட்டு அதுக்கப்புறம்தான் அவர் கர்த்தர் தனக்கு தருகிற வார்த்தையை சவுலுக்கு சொல்லி அவரை அபிஷேகம் பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் பல நேரங்களில் தனியாக உங்களோடு டீல் பண்ண விரும்புகிறார். உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு தனி ஜெப நேரம் இருக்க வேண்டும். உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு தனிமையான ஒரு அனுபவங்கள் இருக்க வேண்டும். தேவன் உங்களோடு தனிப்பட்ட விதத்தில் பேச விரும்புவார். பர்சனல் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வித் காட் நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் தேவனோடு இருப்பதற்கு உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்வீர்களே ஆனால் சில உலக பிரகாரமான உறவுகள், சொந்த பந்தங்கள் அவைகளை விட்டு தேவனோ இது என் தேவனோடு செலவிடுகிற நேரம் என்று சொல்லி ஒன்றை உங்களுக்கு அமைத்துக் கொள்வீர்களே ஆனால் நிறைய விஷயங்கள் தேவன் உங்களோடு பேசுவார், நிறைய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். இங்கே சவுலுக்கு ஒரு ப்ரமோஷன், ஒரு ராஜ அபிஷேகத்தை கொடுப்பதற்காகத்தான் அந்த இடத்துல அவனை முன்னாலே போகும்படி சொல்லி அனுப்பினார். எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்காக, தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக நாம் ரொம்ப நெருங்கி இருக்கிற நபர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் விலகி, அதாவது அவங்கள பெர்மனண்டாக விலக்கி தள்ளணும்னு சொல்லலை, தேவன் நம்மோடு பேசுவதற்கு இடம் கொடுங்க. தேவனோடு கூட அதிகமாக நேரம் செலவிடுங்க.
அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. சவுலுக்கு நீர் இடைப்படும் பொழுது, சவுலோடு இடைப்படும் பொழுது வேலைக்காரனை சற்று முன்பாக அனுப்பிவிட்டீர். வேலைக்காரன் அவனோடு கூட இருப்பதை சாமுவேல் விரும்பவில்லை. அதற்கு பிற்பாடுதான் சவுலுக்கு அந்த ராஜ அபிஷேகம் கிடைத்தது. நாங்களும் எங்கள் வாழ்க்கையில உமக்கு உம்மோடு நெருங்குவதற்கு இடையூறாய் இருக்கிற உறவுகளிலிருந்து நாங்கள் வெளியிலே வந்து தூரமாய் வந்து உம்மோடு நெருக்கமாய் இருக்க எங்களுக்கு நீர் பலன் தார். எங்களோடு பேசும், எங்களை ஆட்கொண்டு நடத்தும். இந்த நாள் முழுவதும் தீமைக்கும் பொல்லாப்புக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.